வணக்கம் ஜோதிட நண்பர்களே. பொதுவாக ஜோதிடம் என்பது பலவிதமான அணுகுமுறைகளை கொண்டது. இது ஒரு கடல் மாதிரி பல விஷயங்களையும் உள்ளடக்கியதாக இருக்கும். அதனால தான் ஜோதிடத்தில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரி, ஒவ்வொரு அமைப்புகளையும் சரி முக்கியமாக பார்க்கப்படும். அதாவது ஒரு ஜாதக கட்டம் என்பது பிறந்த தேதி மற்றும் நேர அடிப்படையில் உருவாக்கக்கூடியது. இதில் பிறந்த தேதி அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரத்தை சொல்லும். நேரம் அப்படிங்கிறது நம்மளுடைய ஜென்ம லக்னத்தை குறிப்பிடும். ஸோ இதை வச்சு தான் நம்ம இப்போது ஜென்ரலாக இந்த ராசி நட்சத்திர பலன்கள், இப்போது லக்ன பலன்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கிட்டு வரோம். பொதுவான வகையில் இதுதான் அதிகமாக பேசப்படுது. ஆனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் கிரக அமைப்புகள் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே வந்து ஜஸ்ட்டு தேதி மற்றும் நேரத்தோடு நிற்கிறது இல்லை, மாதம் மற்றும் வருடம் அப்படிங்கிற அமைப்புகளும் உடன் இருக்கத்தான் செய்யுது. ஸோ கிரக அமைப்புகள் வந்து நாள், வாரம், மாதம், வருடம் அப்படிங்கிற அமைப்புகளில் பிரிக்கப்பட்டும் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கிரகமும் சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த முழுமை பெறக்கூடிய அந்த அமைப்புகளின் படி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து இப்படி நாளின் அடிப்படையிலும் மாதத்தின் அடிப்படையிலும் வாரங்களின் அடிப்படையிலும் வருடங்களின் அடிப்படையிலும் பிரிக்கப்பட்டிருக்கு. பட் இதில் பிரதானமாக பொதுவான வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிற இந்த ராசி நட்சத்திர அமைப்புகள் மற்றும் இப்போதைக்கு லக்ன அமைப்புகள் அப்படிங்கிறது கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் நம்ம சேனல்லையே பார்த்தோம்னா இந்த ராசிகளுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறத போட்டிருக்கோம், லக்னங்களுடைய பொதுவான தன்மை என்ன அப்படிங்கிறதையும் போட்டிருக்கோம். அது தவிர ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு சீரியஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பாதி முடிஞ்சிருக்கு. அது வந்து ரொம்ப பெரிய சீரியஸ் அப்படிங்கிறதுனால டைம் கிடைக்கும் போதெல்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். பட் அதை கம்ப்ளீட் பண்ணிவிடுவோம். ஸோ இப்படி ராசி மற்றும் லக்னங்களுடைய காம்பினேஷன் என்ன அப்படிங்கிறதும் பொதுவான வகையில் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் கூடுதலாக சில வருடங்களுடைய அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நம்ம சேனலில் வீடியோஸை போட்டிருக்கோம். குறிப்பிட்ட இந்தந்த வருடங்களை பிறந்தவங்களுடைய நிலைகள் எப்படி இருக்கும், இந்தந்த வருடங்களில் இந்த ராசிகளுடைய நிலைகளில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வீடியோக்கள் கூட நிறையவே போட்டிருக்கோம். எல்லாத்துக்குமே பிளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வரிசையில் இனி மாதங்களுடைய அமைப்புகள் எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் அது பெரிதாக யாரும் கண்டுகொள்றதில்லை. ஏன் அப்படின்னா மாதம் அப்படிங்கிறது சூரியனுடைய அமைப்பை வச்சு சொல்லக்கூடியது. இங்கே சூரியன் தான் வந்து எல்லாத்துக்குமே பிரதானம். சூரியனை மையமாக வச்சு தான் எல்லா கிரகங்களுமே இங்கே சுற்றி வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த சூரியன் பாயிண்ட் பண்ணக்கூடிய இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்படி இந்தந்த மாதங்களில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை நிலை பொதுவான வகையில் இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறதும் ஒரு பொதுவான கருத்துக்கள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவுகளை நம்ம பார்க்க போகிறோம். பட் மாதம் அப்படின்னு வரும்பொழுது எனக்கு சில கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. என்னென்னா பெரும்பாலான மக்களுக்கு தெரிஞ்சது ஆங்கில மாதம் தான். பட் ஜோதிடம் பிரதானமாக செயல்படுறது இந்த தமிழ் மாதங்களை வச்சு தான். அதாவது சூரியன் வந்து ஒவ்வொரு ராசிக்குள்ளேயும் 30 நாட்கள் இருக்கும். அந்த கால அளவை தான் தமிழ் மாதங்களாக வகுத்து வச்சாங்க.
ஆக்சுவலாக சூரியன் வந்து எந்த ஒரு கிரகங்களையும் சுற்றி வராது, பூமி தான் வந்து சூரியனை சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். பட் பூமியில் இருந்து பார்க்கும் பொழுது சூரியன் வந்து பூமியை சுற்றி வர மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கும். அப்படித்தான் வந்து 12 மாதங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசியின் அடிப்படையில் அது மாறிக்கிட்டு வரும். அப்படி சூரியன் ஒவ்வொரு ராசிகள் இருக்கும்பொழுது அது ஒவ்வொரு மாதங்களாக தமிழில் வகுத்து வச்சிருக்கப்படும். அப்படி அந்தந்த மாதங்களுக்கு சூரியன் நிலைகளின் அடிப்படை குறிப்பிட்ட சில பொதுவான விஷயங்கள் அப்படிங்கிறது அந்தந்த மாதங்களில் பிறக்கக்கூடியவங்களுக்கு அமையப்பெறும். பட் நம்ம எல்லாத்துக்குமே ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் தான். இன்னும் நிறைய பேருக்கு தமிழ் மாதங்களுடைய பெயர்கள் கூட என்ன அப்படிங்கிறது தெரியாது. அதுதான் நிதர்சனம். தமிழ் மாதத்துக்கும் ஆங்கில மாதத்திற்கும் கிட்டத்தட்ட 15 நாட்கள் வித்தியாசம் இருக்கும். பட் எல்லாத்துக்கும் ஃபெமிலியராக இருக்கிறது ஆங்கில மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாத பதிவுகளை ரெண்டாக பிரித்து போடுவேன். அதாவது ஒவ்வொரு மாதத்திற்குமே 2 பதிவுகள் வரும். அதாவது ஆங்கில மாதப்படி முதல் 15 நாட்கள் ஒரு பலன் இருக்கும், ரெண்டாவது 15 நாட்கள் இன்னொரு பலன்கள் அப்படிங்கிற மாதிரி வரும். பட் அது ரெண்டுக்குமே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் அப்படிங்கிறதும் இருக்கும். அண்ட் எப்பவும் சொல்லக்கூடிய விஷயம்தான் இங்கே சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பொதுவான வகையில் அவங்களுடைய லைஃப்பில் க்ராஸ் பண்ணி வரக்கூடிய விஷயங்களாக அது இருக்கும். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு முறையாவது இந்த மாதிரியான சமாச்சாரங்களை அவங்க அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி ஒவ்வொரு மாதத்திற்கும் என்ன மாதிரியான பொது பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத மேற்கொண்டு பார்க்கலாம்.
December மாதம் 15 முதல் 31 தேதி வரையில் பிறக்கக்கூடியவங்களுக்கு பொதுவாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க ஒரு சாத்வீகமான மனிதர்களாக இருப்பாங்க. இயற்கை விரும்பிகளாக, இறை நம்பிக்கை உடையவங்களாக இருப்பாங்க. ஆன்மீக நாட்டம் இவங்களுக்கு அதிகம் இருக்கும். சாஸ்திர சம்பிரதாயங்களில் விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. வழிபாடு சார்ந்த விஷயங்களில் ஆர்வமுடையவங்களாக இருப்பாங்க. மத போதகர்களாக இருப்பாங்க, அல்லது அவங்களோட பழக்க வழக்கங்கள் வைத்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு குரு சீடர் போன்ற ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நிலை பெற்றவங்களாக இருப்பாங்க. பொதுவாகவே இவங்களோட வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பேலன்ஸ்டான நிலைகளில் தான் இருக்கும். இவங்க ரொம்ப பெருசாக ஒரு நிலை எட்டு பிடிக்கிறதும் கிடையாது, ரொம்பவும் தாழ்வான நிலைக்கும் இவங்க போகிறது கிடையாது. அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கூடினாலும் குறையினும் நோய் செய்யும் உடம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாமே பேலன்ஸ்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் லைஃபோட தாத்பரியமே. ஸோ அந்த விஷயங்களை உணர்ந்து வாழக்கூடிய தன்மை பெற்றவங்களாக அவங்க இருப்பாங்க. இயற்கையாகவே ஒரு விதமான ஒரு இறை சக்தி அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு. தன்னை ஒத்த மனிதர்கள்கிட்டயே பழக்க வழக்கங்களை வைத்து கொள்ளக்கூடியவங்க. ரொம்ப ஹார்ஷாக ஹார்டாக இருக்கிறவங்ககிட்டையும் பழக மாட்டாங்க. ரொம்ப நோஞ்சா மாதிரி எதுக்குமே பிரயோஜனம் இல்லாத ஆட்கள்கிட்டையுமே அவங்க பழக மாட்டாங்க. எப்போவுமே ஒரு யதார்த்த மனிதர்களோடு பழகிக்கொண்டு யதார்த்த நிலைகளிலே தன்னோட வாழ்க்கையை விரும்பக்கூடியவங்க. இவங்களுடைய பேச்சுவார்த்தைகளில் ஒரு வசீகரத்தன்மை இருக்கும். இவங்க பேசினா எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாமல் அப்படியே நம்பலாம் அப்படிங்கிற மாதிரி தோணும். தனிப்பட்ட முறையில் எப்போவுமே மன சந்தோஷத்தோடும் களிப்போடும் இருக்கக்கூடியவங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைகளில் எந்த ஒரு ஆடம்பரமும் ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் ஒரு எளிய முறையில் தன்னுடைய வாழ்க்கையை சுக சந்தோஷங்களோடு அனுபவித்து வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கும் பட்சத்தில் எல்லா விஷயங்களுமே அவங்களுக்கு நல்லபடியாக அமைந்து ஒரு சராசரியான வாழ்க்கையை சரியான முறையில் சுகபோக அனுபவங்களோடு வாழக்கூடிய நிலையை எட்டி பிடிப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே பெரும்பாலும் ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் தான் இருக்கும். கால நேரம் அப்படிங்கிறது ஏற இறங்க தான் இருக்கும். ஸோ ஒரு சில நேரங்கள் அவங்களுக்கு சின்ன சின்ன மனக்குறைகள், கஷ்டங்கள் போன்ற விஷயங்கள் வரலாம். இருந்தபோதிலும் திரும்பவும் அவங்களுடைய வாழ்க்கை நல்ல நிலைக்கே போகிறதை இவங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். ஒருவேளை சுயஜாதகத்தில் கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இல்லாத பட்சத்தில் கூட சில பல பிரச்சனைகள் வாழ்க்கையில் வந்தாலும் அதை எல்லாத்தையுமே சாதுரியமாக சமாளித்து அதனுடைய உட்பொருளை அறிந்து எப்படி சரி பண்ணணுங்கிறத புரிஞ்சு தெரிஞ்சு செயல்பட்டு தன்னோட வாழ்க்கையை திருப்திகரமாக வாழும் தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் இருக்குது இல்லை அப்படிங்கிறத பற்றி பிரச்சனையே கிடையாது. தன் நிலை அறிந்து நிலையோடு நிறையோடு வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. ஆனால் இவங்களுக்கு இந்த வெளி விஷயங்கள் அந்த பற்று பாசம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. தன்னை மதிக்கக்கூடியவங்க, தன்னை உணரக்கூடியவங்க, தனக்குள்ளேயே எல்லா விஷயங்களும் தேடிக்கொள்ளக்கூடியவங்க. ஸோ நார்மலாகவே இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆன்மீக வாழ்க்கை அல்லது அறிவியல் சார்ந்த வாழ்க்கையில் ஈடுபட்டு வருவாங்க. தனிமை விரும்பிகளாக இருப்பாங்க. நிறைய பேர் இந்த யோக சாதனாக்கள் போன்ற விஷயங்களை ஈடுபட்டு வருவாங்க. துறவரம் போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பக்தி சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டு வருவாங்க. நட்பை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. எல்லார்கிட்டையுமே எளிமையாக பழகக்கூடிய குணம் இருக்கும். இவங்க மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணம் இருக்கும். மற்றவங்களும் இவங்க கிட்ட நல்லபடியாக பழகி வருவாங்க. இவங்களுக்கான காரியங்களில் மற்றவங்களுடைய உறுதுணை கிடைக்க பெற்றவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு கல்வி ஞானம் பெற்றவங்களாக இருப்பாங்க. சொத்து சுகங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள் இதெல்லாமே அவங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளிலேயே வேலை செய்யும். குடும்ப விஷயங்கள், காரியங்களில் சுகபோக அனுபவங்களை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. இருந்த போதிலும் எங்களுடைய குடும்பத்துக்குள்ளே அவ்வப்போது சின்ன சின்ன காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறது வந்து போகும். பட் இருந்தாலுமே குடும்பத்துக்குள்ளே மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்கள் அதிகமாக இருக்கும். குடும்ப உறவுகள் வகையிலும் ஒரு சுமூகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். எல்லாருடைய அரவணைப்பையும் அன்பையும் ஆதரவையும் பெற்றவங்களாக இருப்பாங்க. பெற்றோர்களுடைய விஷயங்கள், காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமான நிலைகளிலே இருக்கும். பெற்றோர்கள் மேலே மதிப்பு மரியாதை, அன்பு, பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கணவன் மனைவி உறவுகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து ஒரு சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இவங்களை அனுசரித்து போகக்கூடிய வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர உணர்வை பேணி காத்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க.
நார்மலாகவே உங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமான நிலைகளையே இருக்கும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் நம்ம குழந்தைகள் வகையிலும் சுக அனுபவங்களை பெற்று நல்ல நிலையில் இருப்பாங்க. குழந்தைகள் வகையில் மதிப்பு மரியாதை கௌரவமிக்க வாழ்க்கையை பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இங்கே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு லெவல் வரைக்கும் தான் அந்த விஷயங்கள்லாம் அவங்களுக்கு செட் ஆகும். ஒரு லெவலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு மும்முரமாக இருந்துருவாங்க. ஸோ நார்மலாக இவங்களுக்கு வந்து இந்த உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும்தான் கொஞ்சம் பட்டுப்படாமலுமே வேலை செஞ்சிட்ருக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்பவுமே சாதகமாக இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நார்மலாக இந்த வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு ஈடுபாடுகள் அதிகமாகவே இருக்கும். சிறிது காலத்துக்காவது வெளிநாடுகளில் போய் தங்கி இருக்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகும். ஸோ ஓவராலாக இந்த காலகட்டங்களில் பிறக்கக்கூடியவங்க எல்லா நிலைகள்லையுமே ஒரு பேலன்ஸ்டான வாழ்க்கையை வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.